இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா குயின்ஸ். ஸோ குயின்ஸ் வந்து உள்ளே என்ட்ரு ஆனோடனே ரிசப்ஷன் இருக்கும். அந்த ரிசப்ஷனுக்கு அடுத்து உள்ளே இருக்கிற ரூம் இதுதான். ஸோ இங்கே த்ரீ ரூம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எப்படி கலரான எப்படி கலரானான்னு கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, ஸோ இப்படி தான் குயின்ஸ் வந்து கலராக மாறிட்டேன். ஸோ அவங்க நமக்கு என்னென்னலாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்றதை இப்போ பார்க்கலாமா? நீங்களே பாருங்கள். என்னோட ஃபோர்த்து சிட்டிங் ஆக்சுவலி. இப்போ டைம் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் இருக்கும். நான் மார்னிங் கிளம்புனேன், நான் பவுட்ரு கூட போடல. பட் எனக்கு அந்த க்ளோ தெரியுதா? சீரியஸாக இப்போ நைட்டு செவன் ஓ கிளாக் இங்கே ஃபுல்லுமே அந்த ஷைனிங் தெரியுதா? இதுக்கு ரீசன் வந்து நம்மளோட குயின்ஸ் தான். சரி, இப்போ எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். உன்னைய காமிக்கவா? சரி, நம்ம ரூம் போகலாம். இந்த ரூம் போகிறோமாடா? ஸோ ரூம் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா நமக்கு இந்த ரூமை இப்படி தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பெட் இருக்கும், நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்மளையும் சர்வீஸ் பண்ணுற அந்த கேர்ளை தவிர வேறு யாருமே இங்கே இருக்க மாட்டாங்க. எவ்வளோ அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இருக்கக்கூடிய மிஷினரிஸ்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நமக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு யூஸ் பண்ணுவாங்க. One two three four five six seven eight nine, கிட்டத்தட்ட டென் இருக்குது. ஸோ இந்த டென்னுமே நமக்கு யூஸ் பண்ணுவாங்க. எல்லாமே ஃப்ரெஷ் தான். ஒரு கஸ்டமர்ஸ்க்கு யூஸ் பண்ணதை திருப்பி அவங்க ரிப்பீட் பண்ண மாட்டாங்க, நல்லா க்ளீன் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த க்ரீம்ஸ் எல்லாம் தான் பார்த்தீங்களா? மாஸ்க்கு கூட இருக்குது. இந்த மாதிரி மாஸ்க் இப்போ எனக்கும் போடுவாங்க. எப்படி போடுறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் குவீன்ஸுக்கு வந்து ஒரு லென்த்தி வீடியோ போடுறேன். ஏன்னா என்னை என்கிட்ட ஒரு நாளைக்கு இருபது பேராவது கேட்குறாங்க, எப்படி கலரா நீங்கள், குயின்ஸோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்க, எவ்வளோ அமௌண்ட்டு, நிறைய குவரிஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்காக நான் ஒரு ஷார்ட் வீடியோவும் போட்டேன். பட் திருப்பி திருப்பி மக்கள் கேட்கும்போது அவங்களோட ஆர்வம் புரியுது. பட் எத்தனை பேர்த்துக்கு ரிப்ளை பண்ண முடியும் என்னால்? ஸோ இன்னைக்கு ட்ரீட்மெண்ட்டை ஃபுல்லாகவே காமிச்சிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளோ ஆச்சு எவ்வளோ ஆச்சு எவ்வளோ ஆச்சுன்னு எல்லாருமே ரிப்பீட் பண்ணுறீங்க அதே கொஸ்டினை.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்கின் டைப் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒருத்தருக்கு ஆயிலி ஸ்கின் இருக்கும், ஸோ ஓப்பன் போர்ஸ் இருக்கும், டேண்ட்ரஃப் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் அவங்க பார்க்கணும். ஸோ நம்மளோட ஸ்கின்னை டீப்பாக அவங்க வந்து டெஸ்ட் பண்ணிட்டு நமக்கு எது சூட் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்மளை ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ ட்ரீட்மெண்ட் வேரி ஆகிறனால காஸ்ட்டும் வேரி ஆகும். எல்லாத்துக்கும் ஒரே அமௌண்ட் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கிளியராக கேட்டுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் ஏதோ சொல்லணும்னு நினச்சேன். நைட் க்ரீம் நம்ம ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். டெய்லி டெய்லி நைட்டு அந்த நைட் க்ரீமை நம்ம அப்ளை பண்ணிட்டு தான் தூங்கணும். அப்போ தான் அந்த பெஸ்ட் ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் போகலாமா? ஸோ இப்போ நம்ம ஃபேஸில் இருக்க எல்லாமே எடுத்துட்டாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு. ஃபேஸில் எவ்வளோ ஆயில் கண்டென்ட் இருக்குது, என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இது பிஃபோர். ஸோ ஆஃப்டர் பிக்சர் நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். நடு நடுவில் என்னென்ன பண்ணுறாங்கன்றதையும் நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஃபேஸ்க்கு கிளென்ஸ் பண்ணுறாங்க. க்ரீமெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ சூப்பராக ஒரு மசாஜ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஃபேஸில் ஏதாவது டர்ட் எவ்வளோ இருந்தாலும் சரி, அது இதில் கிளியர் ஆகி நம்ம ஃபேஸ் க்ளீன் ஆகிடும்.
ஸோ என்னால் முடிஞ்ச அளவு இந்த வீடியோவில் கிளியர் கட்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். குயின்ஸில் ஸ்க்ரீன் பிரைட்டனிங் ட்ரீட்மெண்ட்டுக்கு எனக்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ்லாம் பண்ணாங்கன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன் ஃபேஸ் நல்லா தானே இருக்குது, எதுக்காக ஃபேஸ் பிரைட்னிங் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு நிறையா கொஷின்ஸ் ரைஸ் ஆச்சு.
ம்.
பட் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மனநிலை இருக்கும் இல்லையா? ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து கலர்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, எனக்கு வேலை நிறையா இருக்குது, நான் ஒரு ரொம்ப பிஸி, அதுக்கே எனக்கு டைம் இல்லை, ஸோ செல்ஃப் கேர்லாம் எனக்கு இம்பார்ட்டண்ட் இல்லைன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா செல்ஃப் கேர் ரொம்ப முக்கியம்னு சொல்வேன். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு கலர் தானே, இதுக்கு ஏன் இவ்வளோ மெனக்கெடணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் இந்த கலரை வச்சு எவ்வளோ தூரம் ஒருத்தரை கிண்டல் பண்ண முடியும், எவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்த முடியும், எந்த அளவுக்கு ஷேமாக ஃபீல் பண்ணியிருப்போம் அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்ல. ஸோ அந்த கேட்டகரியில் நானும் ஒரு ஆள். நான் பயங்கர ஒரு டார்க் ஷேடு அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். பட் சொல்கிறவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்குன்றதா சொல்லுவாங்க. பட்டு ஸ்கூல் டேஸ்லேருந்தே நான் இதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ஒரு டான்ஸ் ஆடணும் அப்படின்னா நல்லா ஆட தெரிஞ்சாலும் டஸ்கி டோன் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பின்னாடி நிற்க வச்சுருக்காங்க. அண்ட் காலேஜ் டேஸில் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் எழுதினாலும் அதை நான் எழுதியிருப்பேன். பட் என்னால் அதை வந்து
இது மசாஜ் க்ரீம்.
ஒரு அந்த ஃபங்க்ஷன் ஓப்பனிங்கில் என்னால் அந்த welcome note நான் ரீட் பண்ண பண்ணியிருக்க மாட்டேன். Because அந்த ஸ்டார்டிங் ஸோ ஃபேராக இருக்கிற ஒரு கேர்ளை வந்து நிற்க வச்சா it will be ப்ளசண்ட்டுன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. So most of the time நான் வந்து ஓட் ஆஃப் thanks தான் ரீட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம எழுதி கொடுக்குறோம், ஆனால் நம்மளால் அந்த இடத்துல நின்று ப்ரெசென்ட் பண்ண முடியலன்றப்போ அந்த வலி வந்து அவ்வளோ அதிகமாக இருக்கும். ஸோ இப்போது ரீசன்ட் டேஸாக தான் எனக்கு குயின்ஸ் பற்றி தெரிஞ்சது. நானும் ட்ரீட்மெண்ட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னோடய ஃபோர்த்து சிட்டிங். இந்த சிட்டிங் முடித்ததுலேருந்தே எனக்கு நிறைய பேர் கேட்க ஆரம்பித்தாங்க, உங்கள் ஸ்கின்ல வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது, க்ளோவாக இருக்குன்னு சில பேர் சொன்னாங்க, சில பேர் ஒரு ஷேடு கூடியிருக்குன்னு சொன்னாங்க, சில பேர் கலராக இருக்குன்னு சொன்னாங்க, இன்னும் ஒரு சிலர் நீ ரொம்ப அழகாயிட்ட அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் சொன்னாங்க. பட் என் ஸ்கின் என்ன மாதிரி டெவலப் ஆயிருக்குன்றத எனக்கு செல்ஃபாக தெரியும்ல. ஸோ அதை தான் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் டே நான் குயின்ஸ் போனப்போ என்னோடய ஸ்கின்னை ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணாங்க ஏஐ டெக்னாலஜி வச்சு. ஸோ அதில் பார்த்தப்போ எனக்கு டேண்ட்ரஃப் இருக்குதுன்னு சொன்னாங்க. தென் என்னோடய ஸ்கின்ல இருக்க டார்க் ஸ்பாட்ஸ், இதுக்கெல்லாம் என்ன என்ன மாதிரியான பிரைட்னிங் ட்ரீட்மெண்ட் வேணுன்றதை எனக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ என்னோடய ஸ்கின்னுக்கு எயிட் சிட்டிங்ஸ் மஸ்ட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த எயிட் சிட்டிங்ஸ் நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். தென் அவங்க ஒரு நைட் க்ரீம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த நைட் க்ரீமை டெய்லி நைட் நம்ம கம்பல்சரி போடணும். So fifteen days once treatment plus night cream daily நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ரிசல்ட்டை பார்க்கலாம். ஸோ என்னோடய ட்ரீட்மெண்ட்டை பற்றி நான் பிஃபோர் எப்படி இருந்தேன், ஆஃப்டர் the treatment எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோ பயங்கர வைரலாச்சு. கிட்டத்தட்ட ஒரு டூ மில்லியன் வந்து அந்த வீடியோ போச்சு. கரெக்டாக டூ மில்லியன்னு சொல்ல முடியாது, நியர்பை டூ மில்லியன் போச்சு. ஸோ அவ்வளோ என்கொயரிஸ் எனக்கு வந்தது. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே நான் உண்மையான ஒரு பதில் தான் சொன்னேன். நான் இங்கே ட்ரீட்மெண்ட் போனேன். ஸோ அந்த குயின்ஸ் குயின்ஸோட நம்பர் அதை நான் கொடுத்துட்டேன். ஸோ அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது நிறைய பேர் இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸாக காம்ப்ளெக்ஸில் இருக்காங்க, ஸோ அஃபெக்ட் ஆகிருக்காங்க மக்கள் அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. ஸோ அந்த வைரல் வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்த கொஷின்ஸ் என்னென்னா, இன்ஃப்ளூயன்சஸ்க்கு மட்டும்தான் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களா? நார்மல் பீப்புள் நாங்கள் போனாலும் எங்களுக்கு இதே மாதிரி ட்ரீட்மெண்ட் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இவங்களுக்கு அப்படி அவங்களுக்கு அப்படின்னு அவங்க
வேறு வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. எந்த ஸ்கின்னுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் வேணுமோ அதை ப்ராப்பராக ப்ரொசீஜராக பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே எயிட் சிட்டிங்ஸான்னு கேட்டாங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஸ்கின்னை பொறுத்து எயிட் சிட்டிங்ஸாக இருக்கலாம், இல்லை அதுக்கு கம்மியாக இருக்கலாம், இல்லை அதுக்கும் கூட இருக்கலாம். நெக்ஸ்ட்டு கேட்ட கொஸ்டின், எவ்வளோ அமௌண்ட் ஆகும்? ஸோ கண்டிப்பாக நான் சொல்கிறேன், மற்ற சலூன்ஸை கம்பேர் பண்ணும்போது குயின்ஸில் ரீசனபிள் ப்ரைஸ் தான். Because ஸ்கின்னை பொறுத்து அவங்களோட ட்ரீட்மெண்ட் வேரி ஆகும். ஸோ அதை வச்சு தான் அவங்களால அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஸோ அமௌண்ட் எவ்வளோ ஆகும் அப்படின்றத கிளியர் கட்டாக என்னால் சொல்ல முடியலை. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துட்டே வந்திருப்பீங்க, நிறையா அந்த மிஷின் வச்செல்லாம் எனக்கு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ கரண்ட் ஷாக் அடிக்குமா அப்படின்லாம் கேட்பாங்க. அப்படிலாம் அடிக்காது. நம்ம ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸ், அந்த ஓப்பன் போஸ் எல்லாம் இதாக்குறது, அந்த மாதிரி தான் நமக்கு அந்த ஸ்க்ரீன் வந்து பிரைட்டன் ஆகும். பண்ணும்போது ஓவர் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுமான்னு கே கேட்பாங்க. ஓவர் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகாது. சில்னஸாக தான் இருக்கும், ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். நம்ம ஆக்சுவலி ஸ்கின்னுக்கு ட்ரீட்மெண்ட் போயிருக்கோமா இல்லை ரிலாக்ஸேஷனுக்கு போயிருக்கோமானே நமக்கு சில நேரம் மறந்துடும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸ்டாக ஆகிடும். Because அவங்க கொடுக்குற மசாஜஸ் அந்த மாதிரி இருக்கும். அந்த பாயிண்ட்ஸில் வந்து பின் பண்ணும்போது ரொம்ப நம்ம ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவோம், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருக்காது. இப்போ எனக்கு போட்டிருக்கிறது என்ன அப்படின்னா டைட்னிங் மாஸ்க் போட்டிருக்காங்க. இந்த மாஸ்க் எதுக்காக அப்படின்னா ஏஜிங் வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காகவும், நம்ம ஸ்கின் வந்து கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது சில தளர்ந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதை நல்லா டைட்டன் பண்ணுறதுக்கு உண்டான மாஸ்க்கு தான் இது. நம்மளோட ஸ்கின்ல வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை ரிமூவ் பண்ணிடுவாங்க. இது கேர்ள்ஸ்க்கு மட்டுமான்னு கேட்டால் இல்லை. ஸோ போத் இது வந்து யூனிசெக்ஸ் சலூன் தான். ஸோ ரெண்டு பேருக்குமே இவங்க பண்ணுறாங்க, கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ். ஆ இப்போ அந்த மாஸ்கை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அது ஃபுல்லுமே அப்படியே நம்மளோட ஃபேஸ் எப்படி இருக்குமோ அந்த அந்த ஷேப்பில் அப்படியே செட் ஆகிடும் அந்த மாஸ்க்கு. நெக்ஸ்ட்டு அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணோன்னே ட்ரீட்மெண்ட் ஓவர்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவில் நான் எந்த ஃபில்டருமே யூஸ் பண்ணல.
எப்படி உங்களுக்கு என் டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
ஸோ ஒரிஜினலாக எந்த எஃபெக்ட்டும் போடாமல், எந்த ஃபில்டரும் போடாமல் நார்மல் கேமராவில் ஷூட் பண்ண வீடியோ தான்.
எவ்வளோ ஆயிலியாக எப்படி இருந்துச்சு, இப்போ ஒரு ஷேப் கூடியிருக்கா? ஸோ இதுதான் நம்ம குயின்ஸோட ரிசல்ட். இது என்ன அப்படின்னா என் ஃபேஸில் போட்டிருந்த டைட்னிங் மாஸ்க். ஸோ இதை போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம ஸ்கின்ல விட்டுருவாங்க. அது நம்ம ஸ்கின்ல ஓப்பன் போஸ், அதுக்கப்புறம் ஏஜிங் தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்மளோட ஸ்கின்னை டைட் பண்ணும். ஸோ யங்காக காமிக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாஸ்க். ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா குயின்ஸில் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஸ்கின்னை டெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்களும் உங்களோட ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு சிட்டிங்கில் பார்க்கலாம். பாய்.